யாழ் கிறிஸ்தவ ஒன்றியத்தால் முன்னெடுக்கப்பட்ட இறைபதமடைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் நினைவேந்தல் நிகழ்வு 26ஆம் திகதி கடந்த சனிக்கிழமை சுண்டுக்குழி புனித திருமுழுக்கு ஜோவான் ஆலயத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் செய்தி வழங்கிய ஆங்கிலிக்கன் சபை குரு முதல்வர் திருவருட்பணியாளர் பரிமள செல்வன் அவர்கள், திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இயேசு வழியில் நின்று தொடரும் லத்தீன் அமெரிக்க விடுதலை இறையியல், ஆன்மீக அறிவியல் விடுதலை பணிகளின் மூலம் இறந்தும் வாழ்கிறார் என குறிப்பிட்டு, காலனித்துவ மேற்குலக மைய உலக ஒழுங்கை கடந்து விளிம்பு நிலையிலிருந்து அனைத்தையும் நோக்கிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் நவீனத்துவ நாகரிகமயமாக்குதலில் பல பழங்குடி மக்கள் இன அழிப்புக்குள்ளாக்கப்பட்டனர் என்பதை வெளிப்படையாக ஏற்றுக்கொண்டு இவ்வரலாற்று தவறுகளுக்காக மன்னிப்பு கோரினார். இரு துருவ உலக நோக்கை கடந்து மேற்குலக நாடுகளான ஐக்கிய அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் கிழக்குலக நாடுகளான சீனா மற்றும் ரஷ்யா முன்வைத்த கருத்தியல்களை கடந்து தெற்குலகின் ஆதிக்க மைய ஏக நோக்கு சிந்தனைக்கு மாற்றாக விளிம்பு நிலை மைய போக்கை அங்கீகரித்து அதன் பக்கம் நின்றார் எனவும் குறிப்பிட்டார். மேற்குலக நவதாராளவாத ஜனநாயகத்தையும் கிழக்குலகின் மேற்குலக ஏகாதிபத்திய எதிர்ப்பையும் கடந்து இவ்விரண்டாலும் பாதிக்கப்படும் பலியாக்கப்படும் தெற்குலகை முக்கியத்துவப்படுத்தி நிலவும் மிக ஏற்றத்தாழ்வு மைய ஜதார்த்தத்தை வெளிப்படுத்திய திருத்தந்தை தீமைகளை கண்டித்தார் எனவும், திருத்தந்தையின் வாழ்க்கை முறை, பயணங்கள், செயற்பாடுகள், சிந்தனை பகிர்வுகள் அனைத்தும் இதனை வெளிப்படுத்தின என்றும் மேலும் சுட்டிக்காட்டியதுடன், மறைந்த ஆயர் பேரருட்தந்தை ராயப்பு ஜோசப் அவர்களின் எண்ணத்திற்கேற்ப நடைபெற்ற திருத்தந்தையின் மடுத்திருத்தலத்திற்கான வருகை இலங்கையின் கொழும்பு மையத்தை கடந்து விளிம்பு நிலை நோக்கியதாக அமைந்தது என்பதையும் இங்கு சுட்டிக்காட்டியுள்ளார்.